ஐயம்பாளையம் மகாராஜா பூசாரி முரட்டுக்காளை குரூப்ஸ் மாடு.
போயிட்டு வா, போயிட்டு வா, நல்லா
ஒரு சூப்பரா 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 சூப்பர்.
அருமை.
அருமடா அருமடா அர்ரா அச்சடா அர்ரா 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 போடு சுத்துடா
புடி புடி புடி, குக்கரு குக்கரு குக்கரு, பாடு, குத்துது
ஆடா அடுத்த மாடு.
சுத்துடா போடுறா
குத்துது குத்துது.
அருமையான அருமையான மாடியா.
போடு. ஒரு வீரம் புடி, ஒரு வீரம் புடி, ஒரு வீரன்.
ஆகா, பாடு பாடு.
அச்சடா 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 அச்சடா.
அருமையான மாடு. ஏ மாடு, ஏ இந்த மாடுக்கு ஒரு பேசணும் கொடுப்பா.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் எலியாத்திபத்தி வீரராமன் அன்பு காளை.
பரிசு எடுத்து கொடுப்பா. ஏய்
குத்துது.
தொட்டு பார், போடுறா. அழகுடா அழகுடா அழகுடா. இதான்டா பாரு.
போடுறா போடுறா போடுறா.
தொட்டு பாருடா, தொட்டு பார், தொட்டு பார்.
அருமை அருமை.
போடுறா போடுறா, போச்சுடா
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு,
அடுத்த மாடு,
போச்சுடா.
கோயில ஜல்லிக்கட்டு.
அழகுடா அழகுடா அழகுடா
அடுத்த மாடு உள்ள ஏத்துப்பா.
மாடு வெட்டி
நீ ஏத்துப்பா,
அழகுடா.
விட்டது. சைக்கிள் இறக்கி விடு.
யோசிக்காதப்பா.
புக்க இருக்கா?
மருதுப்பா, மணிக்கவுண்டர்
எடுங்க.
அடுத்து வருவது செவலூர் மணிக்கவுண்டர் ஐயா.
மருது மாடு வரக்கூடிய மாடு. ஆஹா
மருது
மாடை மாட்டை படியா.
ஆஹா சூப்பர்ரா
செவலூர் மணிக்கவுண்டர் மாப்பிள்ளை
சிறப்பான மாடு, சிறப்பான மாடு,
சூப்பர் சூப்பர்.
கொண்டாமிட்டு, மாப்பிள்ளை கொண்டாந்து விட்டு மரியா இன்னாசி
சிறப்பான மாடியா.
அடாடா அழகுடா அழகுடா.
500.
ஏத்து ஏத்து நீ ஏத்து.
ஆர்கே காரி, ஆர்கே காரி பீட்டர் சார்பாக சைக்கிள்,
சிறப்பு பரிசு உண்டு.
பில்டிங் காங்கிரீட் தங்கம் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
கிடாரி பாய் சார்பாக வெங்கல குத்து விளக்கு சைக்கிள், ஆர்கே சைக்கிள் மரியா இன்னாசி மாப்பிள்ளை கொண்டாடு
சந்தைப்பட்டு பில்டிங் காங்கிரீட் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு. தங்கம் பில்டிங் வாங்கும் ஒரு வெள்ளி
ஏய் அடுத்த மாடு என்ன ஊரு?
மணிக்கவுண்டர் ஐயா மாடு மருது, மருது தொட்டு பாரு, தொட்டு பாரு, மாட்டை தொட்டு பாரு.
அடுத்த மாடு மணிக்கவுண்டர் மாடுப்பா. அடுத்த மாடு மணிக்கவுண்டர் மாடு. அது மணிக்கவுண்டர் மாடு.
கிடாரி பாய் சூப்பர் பாய் சார்பாக, சூப்பர் பாய் சார்பாக மாடு வெற்றி பெற்றது.
தொட்டு பாரு,
மாடு தொடாத, மாடு வெற்றி பெற்றது. கிடார் பாய் சார்பாக வெங்கல குத்து விளக்கு, மாட்டை தொடாத மருது.
ஆர்டிஓ அவர்கள் இந்த மாட்டுக்கு உரிமையாளருக்கு 1000 ரூபாய் பரிசு வழங்குகிறார்கள். கோட்டாட்சியர் அவர்கள் 1000 ரூபாய் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு வழங்குகிறார்கள். அத்தோடு ஊரினுடைய சிறப்பு பரிசு உண்டு. மாட்டுக்கார் பாப்பா வாங்கிக்கப்பா.
ஏய் மாடு அவுக்கு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? ஏன் அப்படி பண்றீங்க?
சைக்கிள் ஆர்கே பீட்டர் சார்பாக சைக்கிள்.
நம்ம ஊர் ஜல்லிக்கட்டை
வேமா அவுத்து விடுப்பா. ஏய் பின்னாடி வச்சு குத்தி விடு போகட்டும்.
வெளியே போங்க, வெளியே போங்க.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் பாறை வீடு
ஆமா சார்,
தொட்டு பார், மாட்டை தொட்டு பாரு. புறா மாடுபிடி வீரா.
உத்தண்ட வீரர் சாமி கோயில் காளை. ஏய் ஏத்துங்க நீங்க.
சிறப்பான மாடு, சிறப்பான மாடு.
சந்தப்பட்டி கான்ட்ராக்ட்
சிறப்பான சிறப்பான
இதுக்கு
வழங்கும் ஒரு
விளையாட்டு.
dressing table,
வெள்ளிக்காசு. சந்தப்பட்டி building concrete
dressing table,
இந்த மாட்டுக்கு ஒரு dressing table.
தங்கம் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு,
dressing table,
ஒரு வெள்ளிக்காசு.
dressing table.
Kulamangalam வக்கீல் திருப்பதி சார்பாக
மாட்டுக்காரங்க வாங்கிக்க.
சந்தப்பட்டி தங்கம் பில்டிங் காங்கிரீட்காரர் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
மாடு வெற்றி பெற்றது.
திண்டுக்கல் தென்னம்பட்டி சிங்கம் அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் மாடு கொம்பன். அடுத்த மாடு,
அருமையான அருமையான மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் வந்து வாங்கிக்கப்பா. சிறப்பான மாடு. மாட்டுக்காரங்க மாட்டுக்காரங்க வாங்க.
இந்த மாடு ஒரு டைனிங்.
அமைச்சர் ஐ பெரியசாமி மாடு. மதுரை சூப்பர் சூப்பர்.
வருகின்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்,
அமைச்சர் மாடு சூப்பர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
டைனிங் டேபிள் ஒன்று.
அமைச்சர் மாடு சூப்பர் சூப்பர்
வருகின்ற மாட்டுக்கு டைனிங் டேபிள் ஒன்று.
ஒரு ஆள், ஒரு ஆள் படி.
ஏரியா ஏரியா ஓட்டு மாட்டை
சூப்பர்.
ஐபி ஐயா மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள்.
பிடி பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, பிடி மாட்டை,
டைனிங் டேபிள், dining table.
Super super.
ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, மாட்டை பிடியா. ஏ வீரன ஒரு ஆள் பிடியா.
தொட்டுப்பார் பிடிச்சுப்பார்.
அப்படியா அழகுடா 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 சிங்கம்டா.
சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்.
புறா ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அழகு அழகு. டைனிங் டேபிள் எடுத்து வைங்க. சூப்பர்ரா சூப்பர்ரா.
கொஞ்சம் நெருங்கி கொண்டு வானே மாட்டேன், கொஞ்சம் நெருங்கி கொண்டு வா.
சரியான மாடு. ஒரே ஆளு, ஒரே ஆளு. தொட்டு பார், தொட்டு பார்.
ஐபி ஐயா பெரியசாமி மாடு வாழ்த்துக்கள்.
போயல அப்படியே கலக்குதியா.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஆஹா புகையிலைப்பட்டியே கலக்குது. ஒரே ஆளு பிடி, ஒரே ஆள் பிடி மாட்டை, ஒரே ஆளு, ஒரே ஆளு,
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் பாலகவுண்டூர் பட்டியல் மேல்நிலை
ஒரே ஆளு.
மாடு வெற்றி
கருப்புசாமி மாடு,
மாடு வெற்றி பெற்றது.
பெற்றது.
பாண்டி மாடு.
மாட்டுக்கார் மாட்டை ஓட்டிட்டு
மாடு வெற்றி
ஒரு டைனிங் டேபிள் டோக்கன்
போ. மாடு வெற்றி பெற்றது.
பெற்றது.
கொடுத்துருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே இறங்கு.
வந்து வாங்கிக்கப்பா, டோக்கன் வாங்கிக்கப்பா.
அடுத்த மாடை ஏத்துப்பா, அடுத்த மாடை ஏத்து, வேமா ஏத்து
இந்த மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் ஒன்று போட்டு விடுங்க.
மாடு மாடு
அண்ணே, வேமா ஏத்துறேன்.
டைனிங் டேபிள் இந்த மாட்டு போட்டு விடுங்க.
மதுரை மாவட்டம் கரூர் வெள்ள வருது, ஓடிக்கோ.
வண்டியில உள்ள டாடா ஏஸ்.
ஸ்ரீ அங்காள பரமேஸ் கோயில்
தாமஸ்
அடிச்சு வரட்டே பத்தியா
காளை.
2000.
கரூர் வெள்ள வருது, கரூர் வெள்ள வருது.
புனித செபஸ்தியார் ஒரு குக்.
பரமேஸ்வரி கோயில் மாடு.
போகல போ.
Super super super.
அழகுடா அழகுடா ஆஹா, பிடிச்சு பார், தொட்டு பார்.
அழகுடா, அற்புதம்டா, சூப்பரா சூப்பரா சூப்பர்.
மாப்பிள்ளை கொண்ட மரியல்லாசி வழங்க பணம் 500.
ஏ புகையிலைப்பட்டி ஜல்லிக்கட்டு களை அதருது,
வீரனா புறா
மல்லிகை பால்
புகையிலைப்பட்டி ஜல்லிக்கட்டு களை
வெளியே போ.
பண்ணி மனோகர் வழங்க ஒரு
அதிருது.
மறிக்காதடா.
தங்க காசு.
சூப்பரா சூப்பரா அதிருது புகையிலைப்பட்டி களமே அதிருது.
தாமஸ் கூட்டி போ. தாமஸ் கூட்டி போடா.
வழங்கும் தங்க காசு
சார்பாக ஒரு வெள்ளிக்காசு.
3000 மதிப்புள்ள தங்க காசு ஒன்று.
சந்தப்பட்டி தங்கம் பில்டிங் கான்கிரீட் சார்பாக ஒரு வெள்ளிக்காசு.
எடுப்பா எடுப்பா.
ஏய் அப்படியே கூட்டி போ மாடு.
கரூர் வல்ல சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. பரிசை வாங்கிக்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் வந்து வாங்கிக்க.
மாற்றுக்கார் வந்து பரிசை பெற்றுக்கொள்ள.
அப்பா நன்றி வணக்கம். அப்படியே எல்லாரும் வெளியே போயிருங்க.
மாட்டுக்கார் வெள்ளிக்காசை வாங்கிக்க.
நன்றி வணக்கம். மாட்டுக்காரங்க சந்தப்பேட்டை துரை மாடு வரக்கீழ் மாடுக்கு.
மனோகர் ஐயா அழகுடா. ஆஹா ஆஹா, ஒரு டைனிங் டேபிள் Manohar வழங்க ஒரு தங்க காசு.
அப்படியா? அங்கேயா? அருமை, அருமையான மாடு. Dining table, dining table, dining table.
மல்லிகை பால் பண்ணை உரிமையாளர் Manohar Das. அழகுடா, சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. அழகுடா. ஆஹா ஆஹா, சூப்பர். ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகு அழகு.
அருமை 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 அருமை.
இப்ப தொட்டுடா, இப்ப தொடு.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி தெம்பல ஜான் மாடு.
பெண்கள் மகளிர் குழு சார்பாக ஒரு குத்து விளக்கு.
வரக்கூடிய மாடு புகையிலைப்பட்டி தெம்பல ஜான் மாடு வருது.
மாப்பிள்ளை கொண்ட மரியநாச்சி பணம் 200. தொட்டு பார் மாட்டு. ஆஹா,
குருவித்துறை மாவீரன் MKM Santhosh மாடு. மாட்டின் பெயர் பாண்டி.
மாட்டுக்கு பிரேஸ் இல்ல. ஏன்னா
Super
இந்த மாட்டுக்கு ஆட்டுக்குட்டி
அநியாயத்துக்கு தெளிவா இருக்கீங்க.
super super super
பிரேஸ் பா. இந்த
மாட்டப்படி மாட்டை பிடிப்பா.
super மாடு, சூப்பர் மாடு.
மாட்டுக்கு ஆட்டுக்குட்டி பிரேஸ்.
அருமையான மாடு, அருமையான மாடியா.
இந்த மாட்டுக்கு ஆட்டுக்குட்டி பிரேஸ்
ஏப்பா நீங்களே கொண்டு வந்து நீங்களே அப்படி கூட்டிட்டு போயிடுறதாக்க.
பா.
சூப்பர் பா,
பிடிக்காரர்ல பிடிக்க விடுங்கப்பா.
நல்ல மாடு.
சூப்பர் மாடு.
இந்த மாட்டுக்கு ஆட்டுக்குட்டி பிரேஸ் பாட்டு விடுங்க.
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாடு வெற்றி பெற்றுருச்சு.
மாடுபிடி வீரர் யாரும் பிடிக்காத. மாடு ஜெயிச்சிருச்சு, மாடுபிடி வீரர் யாரும் பிடிக்காதீங்க.
உள்ளூர் வீரர்கள் பாதுகாப்பா இருங்க. உள்ளூர் வீரர்கள் பாதுகாப்பா இருங்க.
டிவி ஸ்டாண்ட் இந்தப்பா.
அடுத்த மாப்பிள கவுண்டர் குடும்பம் மரிய இன்னாசி கொண்டு வந்த மாடு கருங்குளம் பி லாரன்ஸ் என்கிற வீர தமிழத்தி விஜி மாடு.
இந்த
இந்த மாட்டுக்கு குளமங்கலம் வக்கீல் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டின் பெயர் சொக்கன்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
என்னப்பா நாயெல்லாம் அனுப்பிச்சு விடுறீங்க?
குளமங்கலம் வக்கீல் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டுக்கு தானே ஜல்லிக்கட்டு, நாய்க்குமா?
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், டைனிங் டேபிள்லாம் ராயல் ஸ்டுடியோ கிட்ட போய் வாங்கிக்கோங்க.
சூப்பர். அழகுடா அழகுடா,
Super
அருமையான மாடு, அருமையான
சூப்பர்.
super super
மாடு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா,
வீரத்தமிழச்சி மாடு
super super
பிடிப்பா.
விஜயா கொக்கா சூப்பர்ரா.
super சூப்பர்ரா சூப்பர்ரா
அருமை அருமை.
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா.
சூப்பர்ரா, அழகு அழகு, அருமடா, சூப்பர்ரா.
வீடியோ கவரேஜ் நல்லா பண்ணுப்பா.
அக்காவுக்கு வாழ்த்துக்கள். விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் சொல்லியாச்சு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
விழா குழுவின் சார்பாக நன்றி நன்றி நன்றி.
மாடு வெற்றி பெற்றது.
இந்தப்பா இந்தப்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் வாங்கிக்க,
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு டோக்கன் போட்டுருக்க.
எப்பா தம்பி தம்பி
டோக்கன் வாங்கிக்கங்க. டோக்கன் டோக்கன்.
காரி
வரக்கூடிய மாடு ஆர்கே காரி மாடு.
மாடு பாயுது.
பிடிச்சு பார், தொட்டு பார்.
அழகுடா அழகுடா.
அருமை அருமையான மாடு, அருமையான மாடு,
ஐயா ஒரு சைக்கிள் போட்டு. ஆர்கே காரிக்கு ஒரு சைக்கிள் டோக்கன். மணியாரம்பட்டி வடிவேல் வழங்க ஒரு டீஷர்ட். இந்தையா பீட்ரு.
மதுரை மாவட்டம்
அழகுடா அழகுடா. ஆஹா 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 அழகு.
கால்நடை அதிகாரிகள் கொஞ்சம் விரைவாக.
ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. பிடிச்சு பார், தொட்டு பார் மாட்ட. அழகுடா. ஆஹா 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 தொட்டு பாரா, தொட்டு பார். ஐயா மனோகர வெள்ளி காசு கொடு.
மாடு வெற்றி பெற்றுருச்சு.
குயிலித்துறை ஜல்லிக்கட்டு சூர்யா பிரதர்ஸ் மாடு.
ஆர்கே குரூப் சார்பாக கட்டளை.
அழகுடா, போடுது, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
மரியன்னை சார்பாக பணம் 500 ரூபாய். தொட்டு பார்.
கனியா பால் பண்ணி வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
மணியகாரம்பட்டி வடிவேல வழங்கும் ஒரு டீ ஷர்ட்.
பாலகிருஷ்ணன் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு கட்டிலு. ராஜாக்காப்பட்டி பாலகிருஷ்ணன் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு கட்டிலு.
ஐயா இந்த மாட்டுக்கு குளமங்கலம் வக்கீல் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்றுயா.
தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு மாமா ஒரு டோக்கன்.
குக்கர்.
அழகுடா. ஆஹா ஆஹா 54.
அருமையான வீரர், அருமையான வீரர்.
அழகு. ஆஹா ஆஹா பிடி விடாதே மாடு.
மாட்டை அவருப்பா, மாட்டை அவருப்பா.
நத்தம்பாடு வெட்டி கண்ணன் மாடு.
அழகு. ஆஹா சூப்பர்
சூப்பர்
அருமையான அருமையான மாடு.
மாடியா,
சூப்பர் சூப்பர்.
ஏ
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இப்ப தொட்டுப்பார். நினைவாக ஒரு சீலிங் பேன். அருமையான மாடு. தொட்டுப்பாரு, தொட்டுப்பார். அழகுடா மாடு. ஆஹா ஆஹா நின்னு நின்னு. சரி அப்படியே அப்படி புடி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சீலிங் பேன் வாங்கி கொடுத்துருப்பான்.
வந்துரும்.
காசு, ஒரு தென்னை கண்ணு, ஒரு தென்னை. அழகுடா அழகுடா.
அருமை அருமையான மாடு, அருமை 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 அருமை.
ஏ ஏ தூக்குடா தூக்கு. அழகு. ஏப்பா கைத்தோட விட்டீங்க?
தீயணைப்புத்துறை செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அழகுடா அழகு.
முன்னாடி போயிருங்க பாசு, முன்னாடி போ.
ஒரு ஃபேன், சீலிங் ஃபேன் வரக்கூடிய மாட்டுக்கு. அழகுடா. ஆஹா ஆஹா மாடு வெற்றி பெற்றது.
என்ன கைத்தோட விட்டீங்களா?
மணியாரம்பட்டி வடிவேல் சார்பாக ஒரு டீ ஷர்ட். மாடு விளையாடுது. தோரணத்துக்கு அந்த பக்கம் போய் விளையாடுது.
அடுத்த மாடு வாழ குருநாதன் அங்காள ஈஸ்வரி கோட்டை கருப்புசாமி கோயில் மாடு.
அழகு. ஒரு சீலிங் ஃபேன்
மாட்டுக்காரு மாட்டுக்காரங்க வாங்க, மாட்டுக்காரு மாட்டுக்காரங்க வாங்க, மாட்டுக்காரு.
மாடு பேரு சண்டிமுனி. மாடு பேர் சண்டிமுனிப்பா.
கொடுத்தாச்சு.
சண்டி.
மாடு நிக்கட்டும் ஐயா.
ஏய் மாடை விட்டுரு, ஏய் விட்டுரு, கைத்தை விட்டுரு
ஏய் மாடு இது புடி இல்ல, மாடு புடி
அருமையான
பாசு, கைத்தை விடு பாசு,
இல்ல.
அருமையான மாடு.
கைத்தை விடு, கைத்தை விடு, போகட்டும்.
ஏய் மாட்டை விட்டுறா.
அங்க வாரு.
ஏய்
கைத்தோற்று.
என்னையா கைத்தை விட்டுரு.
ஏய் இந்தப்பா தம்பி.
மாடும் சிறப்பு, வீரரும் சிறப்பு.
என்ன 1.5 கிலோமீட்டர் கொண்டு வந்தீங்கன்னா அப்புறம்
அதே 50,000 வரக்கூடிய மாட்டுக்கு. ஆஹா ஆஹா சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஒரு சைக்கிள் போடியா, சைக்கிள். ஆஹா போட்டாண்டா. சிங்க குட்டிடா, சிங்க குட்டி.
2 3 3 4.
மாடு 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 வெற்றி பெற்றது.
தானம்மா ஊருங்க, நம்ம ஊர் தான்.
ஏய் கயிறை அவுத்து விடுங்கப்பா.
இந்த மாடு குக்கர் கொடுத்து விடுங்க.
1 கிலோமீட்டர் கயிறா? ஏ கயிறு வருது. சாரதி மாடு குட்டி Velu. Super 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 மாடு, சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அவ்வளோதான்ப்பா, மூடி வைப்பா. அடுத்த பேட்ச் மாத்தணும்ப்பா. ஆமா, அடுத்த பேட்ச் மாத்தணும். ஏன் அதுங்களாட்டி விட்டீங்க?
ஏ விடப்பா விடப்பா விடப்பா. ஆ ரெண்டு பேர் பிடிக்காத குத்து, கொம்பு பிடிக்காத ரெண்டு பேர்.
மாட்டை பிடிக்க 2 பேர் 3 பேர்.
மாடு வெற்றி பெற்றது. போப்பா நீனு சும்மா போட்டு அதை போட்டு மல்லு கட்டாத போ.
ஏய் மாடை பிடிக்காதப்பா.
Right right. மாடு வெற்றி பெற்றது, அனுப்பிச்சி விடுங்கப்பா மாட்டை.
சிறப்பு பரிசு கொடுக்கும்போது ஒரு பரிசு மட்டும் கொடுங்க.
மாடு கீழே வந்துருச்சு.
ஏ பார்த்து மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு குக்கருப்பா.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் புங்காம்பட்டி.
மாடு வெற்றி பெற்றது.
ஆஹா,
புகையிலைப்பட்டி வரலாற்றிலே கோட்டாட்சியர் பரிசு வழங்குமெல்லாம் நமது ஊர் ஜல்லிக்கட்டு தான்.
அப்புறம் அப்புறம் சாணார்பட்டி அக்னி கருப்பன், புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி RM Balaji மாடு.
அழகு. 1 2 3 4.
இவ்வளவு பெரிய பேரா போட்டா எப்படி படிக்கிறது?
மாடு மாடு வருது,
184 மாடு புடி மாடு.
எப்ப பாக்க 100 பேர் வர்றீங்க?
மாடு வருது பின்னாடி.
வாங்க வாங்க.
184
புடி மாடு.
ஏய் மாடு நிக்குது, மாடு திருப்பி வருது, மாடு திருப்பி வருது, மாடு திருப்பி வருது.
குக்கர் ஒண்ணு.
ஒரு நிமிஷம் கதை வட சொய். மாடு திருப்பி
மாட்டுக்கால
அருமையான மாடு,
வருது.
கயிறு மாட்டியிருக்கு.
அருமையான மாடு.
ஏய் கதை வட, கதை வட.
மாட்டுக்கால கயிறு மாட்டியிருக்கு.
மாட்டுக்கார் வாப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கப்பா.
அடுத்த மாடுப்பா, அடுத்த மாடை ஏத்து, வேமா ஏத்துங்க
மாட்டுக்கார் வாப்பா.
பாதுகாப்பா இருங்க.
நண்பா.
மாட்டுக்கால கயிறு மாட்டியிருக்கு.
சார்
நண்பா மாடை ஏத்து நண்பா. மேல அவங்கள்ட்ட கைத்த கொடுத்தேன்னா இழுத்து அவுத்துக்குவாங்க நண்பா. ஏன் நண்பா அப்படி பண்ற?
1000 ரூபாய் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாட்டின் உரிமையாளருக்கு வாங்கிக்க.
வீரர்கள்
வேலாயுதம்பட்டி சி நல்லதாங்க காத்தான் கோவில் மாடு.
வர்ற மாட்டுக்கு கேஎஸ்ஆர் 100.
அடடா, super super
இந்த மாட்டுக்கு
சிறப்பு சிறப்பான மாடியா,
super super
நல்ல மாடு, அருமையான புடி,
சிறப்பான மாடு, சிறப்பான வீரர்.
super super.
நல்ல மாடு.
அடுத்த மாடு சாணார்பட்டி அக்னி கருப்பன் செல்லியம்மப்பட்டி பானுமதி மாடு. திண்டுக்கல் சேர்மன் ராஜா கொண்டு வந்த மாடு.
இரண்டாவது வீரரும் சிறந்த வீரர்.
கழுத்தை பிடிக்க கூடாது, மாட்டை கழுத்தை பிடிக்க கூடாதுப்பா.
ஏறுண்ணா.
ஏய்
ஏய் வாட
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அந்த
காசு வழங்கப்படும்.
பெரியண்டா. அடடா, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
படு படு படு, ஓடிரு ஓடிரு ஓடிரு.
சிறப்பு பரிசு பேசன்.
கொம்பு சவுந்தர் மாடு.
ஏ வெள்ளையா அவுத்துடுப்பா.
ஆர்கே குரூப் சார்பாக ஒரு சைக்கிள், மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
வெள்ளையா வெள்ளையா வாடா வாடா வெள்ளையா.
ஆர்கே குரூப் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஃபேன்.
வெள்ளையடா ஒழுங்குடா வெள்ளையா.
மாடு சூப்பர்
மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு.
அடாடா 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 அடாடா.
சைக்கிள், சைக்கிள் மாட்டுக்கு சைக்கிள்,
தங்கம் பில்டிங் கான்கிரீட் வழங்கும் ஒரு வெள்ளி
சூப்பர் சூப்பர்
சைக்கிள்.
காசு.
Super super super.
super super
அடா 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 அடா.
ஒரு ஃபேன், ஒரு பேனு.
சூப்பரா.
அருமை அருமை அருமை. மாடு அண்டா, இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா.
போட்டோம் போட்டோம்.
Super super சூப்பர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது. அருமை அருமை அருமை. ஆஹா ஆ ஆ ஆ மாடு விளையாடுது, மாடு விளையாடுது.
வேமா வேமா வானே, உள்ளே ஏத்துனே மாட்டை, மாட்டை உள்ளே ஏத்துனே.
சூப்பரா சூப்பரா அருமை. மாடு கட்டையை குத்துது, கட்டையை குத்துது, குத்துது குத்துது.
மாடுங்க வேமா இழுத்துருவா, மாட்டை இழுத்துருவா. நீங்க ஏறீங்க.
சூப்பர் அருமை அருமை
குத்துடா, அழகிடா
உதடா,
அருமை
அழகிடா. ஒரு வீரம் புடி,
அழகு உதடா.
அருமையான மாடு.
ஒரு வீரம் புடி, ஒரு வீரம் புடி.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
போ, ஏய் ஆட்டுக்காரரே தள்ளி போ, தள்ளி போ.
பேச்சியம்மாள் மாடு, படித்துறை பேச்சியம்மாள் மாடு.
மாட்டுக்காரங்க ஒதுங்கி நின்னுக்குங்க,
ஏனே மாட்டுக்காரனே போனே என்கிட்ட மாடு வருமா?
மாட்டுக்காரங்க ஒதுங்கி நின்னுக்குங்க.
மாடு விளையாடும்.
சும்மா நீங்க ஜூ காட்டுறதுலே போயிரும்.
அழகிடா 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 மாடு.
சூப்பர் சூப்பர் அருமை.
சூப்பரா சூப்பரா
மாட்டுக்கு ceiling fan,
super மாடு,
சூப்பரா
ceiling fan, ceiling fan. Super மாடு super.
Super super சூப்பர் சூப்பர்
அருமை அருமை.
சூப்பர்.
மாடுறா.
அழகிடா அழகிடா
மாட்டுக்கு பாடு. Ceiling fan,
அடுத்த மாடு
அழகிடா அழகிடா
ceiling fan,
அருமை அருமையா அருமையா அருமையான மாடியா,
அழகிடா. அருமையான புடி. அழகிடா.
மாடு சீலிங் ஃபேனு.
அருமையான மாடு.
போடுறா போடு. சூப்பர்
சூப்பர்
அப்படி
சூப்பர் சூப்பர்.
அருமையான மாடு, அருமையான மாடு.
அருமையான காளை, அருமையான மாடு,
ஏய் ஏய் புடியாரு தள்ளாத. ஏய் ஏய் மாட்டுக்காரா, ஏய் மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மாட்டுக்கு பிரைஸ் இல்ல,
அவுத்து விடுப்பா, அவுத்து விடுப்பா, அவுத்து விடு, அவுத்து விடு வேமா.
சிறப்பு பரிசு ஒவ்வொன்றா கொடுப்பா.
மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, இந்த மாட்டுக்கு பிரைஸ்
அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் அடுத்த மாடு கொண்டு வாப்பா,
Super super super.
இல்லப்பா,
திறந்து விடு வேமா.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது.
மாடு ரிட்டனு.
அருமையான மாடு, அருமையான புடி, அருமையான புடி.
ஏய் நீ உள்ள ஏத்து, மாட்டை ஏத்து வேமா, மாடு ஏத்து வேமா. நல்லூர் மாரி காளை பேரை கிழிச்சே விட்டாங்க. மதுரை மாவட்டம் கே புதூர் மார்க்கெட் ஆனந்த் மாடு.
மாடு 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 மாடு. சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை.
மாட்டின் பெயர் வண்டு வாண்டு வாண்டு.
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
சூப்பரா சூப்பரா.
அருமையான புடி, அருமையான புடி, அருமையான
வெற்றி காளை. எப்ப அடுத்த வேது வந்து ரெடியா இருங்கப்பா, லேட் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பர் மாடு. அடுத்து தேனி மாவட்டம் PK பட்டி மாணிக்கம் பிரதர்ஸ் சந்தோஷ் மாடு.
வெள்ளிக்காசு ஒண்ணு.
போடு. அழகிடா அழகிடா அழகிடா.
மல்லிகை பால் பண்ணை வெள்ளிக்காசு.
மாடு பாக்குதுடா. போடுறா போடுறா.
இந்த பாட்டுக்கு சென்னை சார்பா ஒரு வேஷ்டிப்பா.
மனோகர் பால் பண்ணை சார்பா மல்லிகை பால் பண்ணை மனோகர் தாஸ் சார்பா வெள்ளிக்காசு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
சென்னை சார்பா ஒரு வேஷ்டி.
ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு.
ஒரு ஆள் புடி. அழகிடா.
ஒரு வெள்ளி காசு,
சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்.
சூப்பரா சூப்பரா.
ஒரு தங்க காசியா 3000 மதிப்புள்ள தங்க காசு இந்த மாட்டுக்கு.
அழகிடா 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 அழகிடா.
புயலை பெற்று முன்னாள் மரியார் இரும்பு கடை சின்ன காளை மாடு. எப்பா நமது ஜல்லிக்கட்டு இன்னும் 2 மாடுகள் மட்டுமே உள்ளன. நம்மளுக்கு வந்து ஜல்லிக்கட்டு 2 மாடு தான் உள்ளது. அத்துடன் இந்த ஜல்லிக்கட்டு நிறைவடைகிறது. ரெண்டே மாடு தான், ரெண்டே மாடு தான், லாஸ்ட் 2 மாடு. அவுத்தூடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு வேமா கொண்டு வா.
ஹலோ,
அடுத்த மாடு.
மாட்டுக்கு ஒரு குக்கர்.
ஏய் ஏய் வேமா வா.
பாதுகாப்புக்குழு வெளியே போ,
அடுத்த மாடு
பாதுகாப்புக்குழு வெளியே போங்க,
விளாங்குடி காளியம்மன் கோயில் மாடு.
மாடு பொடி மாடு 153.
விளாங்குடி காளியம்மன். ஏய் மேலே ஏறாத, இறங்கி ஓடிரு.
மாடு பொடி மாடு 153 வீரர். குக்கர் ஒன்று போட்டு விடுங்க.
மாடு புடி மாடு, புடி மாடு, புடி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பாதுகாப்பு வெளியே போங்கப்பா.
153.